ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுருக்கோம். இன்றைய தினம் 593வது நாமாவளியாக ஓம் பகுஸ்ருதாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி யாவராலும் கேட்டு தெரிந்து கொள்ளப்பட்டவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. முருகப்பெருமானுடைய பிரபாவத்தை வர்ணிக்கும் பொழுது இந்த இடத்துல ஸ்ருத அப்படின்னா அதாவது கேட்கப்பட்ட, காது கொடுத்து கேட்ட, காதில் விழுந்த, தெரிந்து கொள்ளப்பட்ட, புரிந்து கொண்ட, நன்கு தெரிந்த, புகழ் வாய்ந்த அப்படின்ற அர்த்தங்களெல்லாம் கொடுக்கும். இறைவன் அவருடைய சரித்திரம் எப்பேற்பட்டது அப்படின்னா யாவராலும் கேட்டு தெரிந்து கொள்ளப்பட்டது. அந்த சரித்திரத்தை கேட்டதால் அவளுக்கெல்லாம் பலன் கிடைத்தது, பாக்கியம் கிடைத்தது அப்படின்ற அர்த்தங்களை எல்லாம் கொடுக்கும். முருகப்பெருமான் எல்லாம் அறிந்தவராகவும் இருக்கார். அவருடைய புகழை, அவருடைய அந்த திருவிளையாடல்னா இருக்குல்லையா, அதெல்லாம் கேட்டால் அவளுக்கும் பலன் கொடுக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சாதனமாக, ஒரு சக்தியாக முருகப்பெருமானை இந்த நாமாவளி வர்ணிக்கிறது. அப்படி நல்ல புகழ், எப்பேற்பட்ட புகழ் இறைவனுடையது அப்படின்னா புகழ் வாய்ந்த அப்படின்னு பேர் பெற்றவர் அப்படின்னு நான் சொல்கிறோம் இல்லையா, அது மாதிரி முருகப்பெருமானுடைய புகழை அடியார்களெல்லாம் அவ்வளோ அழகாக வர்ணிச்சிருக்கா. கந்தபுராணம் அப்படி வர்ணிக்கும். அருணகிரிநாத சுவாமிகள் இறைவனுடைய புகழ் அப்படி பாடியிருக்கார். பல ஆயிரம் பாடியிருக்கார். நமக்கு கிடைச்சது சில ஆயிரங்கள் தான். அதில் சொல்லும்போது சிறிது செப்பன வைத்து உலகில் பரவ தரிசித்தவ அனுகிரகம் மறவேனேன்னுவர். அப்படி சிறிது பாடன அப்படின்னுவார். அப்படி இறைவனுடைய புகழையும் இறைவனுடைய அந்த கல்யாண குணங்களை எல்லாம் கேட்க கேட்க அவ்வளோ ஒரு பாக்கியமாக இருக்கும். ராமாயணத்தில் ராம லக்ஷ்மணர் அழைச்சிட்டு போகும்பொழுது விஸ்வாமித்திரர் இந்த முருகப்பெருமானுடைய புகழை தான் சொல்லி அழைச்சிட்டு போகிறார். அது மாதிரி மகாபாரதத்துலேயும் நிறைய இடத்துல ஸ்கந்தருடைய மகிமையெல்லாம் பீஷ்மர் எடுத்து சொல்லுவார். அது மாதிரி இறைவனுடைய விஷயங்கள், அவருடைய விசேஷமான லீலா குணங்கள்னால் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கேட்க கேட்க அவ்வளோ ஒரு ஆனந்தமும் அற்புதமும் நமக்கு எல்லா பாக்கியமும் கிடைச்சிடும். அதனால தான் இந்த நாமாவளி யாவராலும் கேட்டு தெரிந்து கொள்ளப்பட்டவராக அவருடைய விஷயங்கள் அவ்வளோ இருக்குன்றதை அந்த நாமாவளி தத்துவார்த்தமாக வர்ணிக்கிறது. ஓம் பகுஸ்ருதாய நமாஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.